வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா 12ஆம் வகுப்பு கணித பாடத்துக்கான இரண்டாம் திருப்புதல் தேர்வு கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு மாடல் கொஸ்டின் தான். இதில் இருக்க கொஸ்டினை வச்சு நீங்கள் கொஸ்டின்ஸை வந்து எப்படி வரும்னு பார்த்து நீங்கள் படிச்சுக்கோங்க. இதில் இருக்க கொஸ்டின்ஸும் நீங்கள் எதை எல்லாத்தையும் தரவாக வந்து பார்த்து வச்சுக்கோங்க. இதுலேருந்து ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் வர்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. ஸோ எல்லாத்துக்கும் ஆன்சர் கண்டுபிடிச்சி ஆன்சர் வந்து பார்த்துக்கோங்க.